Welcome to G G Recipes friends. இந்த வீடியோவில் மண் சட்டியை எப்படி சீசனிங் செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் புதுசாக வாங்கின மண் சட்டியை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த புது மண் சட்டியை சீசனிங் செய்கிறதுக்காக ஒரு பெரிய வாளி இல்லாட்டி டப்பில் உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதில் முக்கால் பாகம் தண்ணி நிரப்பிட்டு ஒவ்வொரு மண் சட்டியாக உள்ளே வைங்க. அதில் சின்ன சின்ன ஸ்போர்ட்ஸ் வழியாக, அதாவது நம்ம நிறைய பபுள்ஸ் வரதை பார்ப்பீங்க. அதனால் ஒரு நாள் முழுவதும் ஊற வச்சு சீசனிங் பண்ணலாம். இந்த மண் மண் பானையில் வந்து இரும்பு, மெக்னீசியம், கால்சியம், பாஸ்பரஸ் நிறைய சத்து இருப்பதாக இதை பயன்படுத்தி நாம் சாப்பிடும்போது நேரடியாக உடம்பிற்கு போகுது. சத்துக்கள் வந்து நேரடியாக உடம்பிற்கு போகுது. ஆனால் இந்த மண்பானையில் வந்து தண்ணீர், தயிர், மோர், நீராகாரம் போன்ற பொருளை வந்து சேமித்து வச்சு சாப்பிடும்போது உடலுக்கு நல்ல ஆரோக்கியத்தை தருது. அது போக சீசனிங் செய்த மண் பாத்திரத்தில் வந்து சமைக்கும்போது குறைவான எண்ணெய் யூஸ் பண்ணாலே போதும். ஒரு ஸ்பூன் எண்ணெய் யூஸ் பண்ணாலே நல்லா ருசியாகவும் மணமாகவும் இருக்கும். இப்படி ஒரு நாள் முழுவதும் தண்ணியில் ஊற வச்ச மண் பாத்திரத்தை எடுத்து தேங்காய் நார் வச்சு நல்லா தேய்ச்சி கழுவிட்டு, அடுத்து வந்து நம்ம அரிசி கழுவின தண்ணி, சாதம் வடித்த தண்ணியில் வந்து திரும்ப ஒரு நாள் ஃபுல்லாக இதே ப்ராசஸை வந்து பண்ணணும். ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வைக்கணும். அதுக்கப்புறம் தேங்காய் நார் வச்சு நல்லா தேய்ச்சி கழுவுனதுக்கப்புறம் வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கணும். இப்போ பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸில் வந்து வெயில் படாது. அப்போ வந்து என்ன பண்ணணும், கேஸில் வந்து சிம்மில் வச்சு காய வச்சு எடுத்து வச்சுக்கணும். இப்போ அப்படி காய வச்சு எடுத்த மண் பாத்திரத்தில் வந்து நாலு ஸ்பூன் தேங்காய் துருவல், ஒரு ஸ்பூன் வந்து நெய் கலந்து எல்லா இடமும் ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி நல்லா வறுக்கணும். பொன்னிறமாக வறு வ வறுத்து அதை வந்து கீழே கொட்டிடணும். இதே இதே மாதிரி இதே ப்ராசஸ் தான் எல்லா மண் சட்டிக்குமே செய்யணும். இதை கடைசி சீசனிங். இப்படி எல்லாம் செஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து மண் பாத்திரத்தில் வந்து சமைச்சிக்கலாம். இப்போ சமைச்சதுக்கப்புறம் வந்து எப்படி வந்து அதை வந்து க்ளீன் பண்ணுறதுன்னு பார்ப்போம். சமைச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும், ஒரு ஸ்பூன் வந்து அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் கடலை மாவும் சேர்த்து தேங்காய் நாரில் மாத்திரம் தான் யூஸ் பண்ணணும். மற்ற ஸ்க்ரப்பரில் யூஸ் பண்ணவே கூடாது. சில்வர் ஸ்க்ரப்பரில் யூஸ் பண்ணக்கூடாது. நல்லா எல்லா இடமும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி நல்லா விளக்கி தேய்ச்சி எடுத்து வச்சிடணும். இது இன்னொன்று என்னென்னா, இந்த மண் பாத்திரத்தில் வந்து சில்வர் க சில்வர் கரண்டி யூஸ் பண்ணவே கூடாது. ஒன்லி ம ஒன்லி ம மரக்கரண்டி தான் யூஸ் பண்ணணும். மண் சட்டியிலேருந்து ச சமைச்சு சாப்பிட்றதுனால நம்மளுக்கு ஹார்ட் டிசீஸ் வராது, அல்சர் ப்ராப்ளம் வராது. இப்போ வந்து நம்ம மண் சட்டி எப்படி சீசனிங் பண்ணுறதுன்னு பார்த்தோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends, thank you.